எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, தமிழ்நாட்டில் காஸ்ட் சர்வே தமிழக அரசு உடனடியாக அறிவிக்கணும். இதற்கு பல காரணங்கள் இருக்கு. இப்ப நேற்று முதலமைச்சர் ஒரு ட்வீட் போட்டிருக்கார், இது எங்க கோரிக்கையை மத்திய அரசு நிறைவேற்றி இருக்கிறது, இது எங்களுக்கு தான் வெற்றி. என்ன வெற்றி இதுங்க? யாருக்கு வெற்றி இது? உங்களுக்கும் சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது சர்வே நாங்க கேட்கிறோம். சென்சஸ் எடுப்பது மத்திய அரசு நடத்தணும். இப்போ மக்கள் புரிஞ்சுக்கணும், சென்சஸுக்கும் சர்வேக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்கிறது. ஏன்னா நேற்று சில தொலைக்காட்சியில பார்த்தேன், அவங்களுக்கு என்னன்னு தெரியாமலே உளறிட்டு இருக்கிறாங்க ஆளுங்கட்சி சார்ந்தவர்கள். என்னன்னு கூட தெரியல, ரியாலிட்டி தான் தெரியல. சென்சஸ் என்பது மத்திய அரசு தான் எடுக்கணும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு மத்திய அரசு தான் எடுக்கணும் சென்சஸ். அது கூட ஜாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு சென்சஸ் கூட எடுக்கிறது, அது இன்னொரு அடிஷனல் டேட்டா தான்.